நேயர்கள், அன்பு நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னா குரோதி வருடத்தின் ஈராயிரத்தி இருபத்தி நான்கு மார்கழி மாத பலாபலன்கள் எப்படி இருக்குது, ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும், நட்சத்திர பலன்கள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பற்றி ஒரு விரிவான தெளிவான பலன்களை பார்க்க போகிறோம். பொது பலனா நம்ம பார்க்க போகிறோம். அந்த வகையில் இப்போ மார்கழி மாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க காலச்சக்கரத்தின் ஒன்பதாம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சரிக்கிற காலம்தான் மார்கழி மாதத்தின் தொடக்க நாளாகவே ஆரம்பிக்குது. அந்த வகையில் பார்க்கையில மார்கழி மாசத்துக்குன்னே நிறைய சிறப்புகள் உண்டு. மார்கழி அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா தெய்வீக மாதம், புனித மாதம், கோவில் சார்ந்த விஷயங்கள், ஆலயம் சார்ந்த விஷயங்களை, இறை வழிபாட்டு சார்ந்த விஷயங்களை கடைபிடிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் வந்து நமக்கு தொன்று தொட்டு வந்துகிட்டு இருக்கு. அந்த வகையில் இப்போ மார்கழி மாசத்துல வேற என்ன விசேஷ தினங்கள் இருக்குது அப்படிங்கிறதை பற்றி பார்க்கலாம். இப்போ மார்கழி எட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா தேய்பிறை அஷ்டமி வருது. தேய்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கஷ்டங்கள் தீர்றது அப்படிங்கிற ஒரு விஷயம். அதாவது கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, இப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு காலபைரவர் வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது அந்த நாள் உகந்த நாளாக இருக்குது. அடுத்து இரண்டாவதாக பார்த்தோம்னாக்க மார்கழி பதினைந்தாம் தேதி பார்த்தீங்கன்னா அமாவாசை திதி வருது. இந்த அமாவாசை திதி அப்படிங்கிறது முன்னோர் வழிபாடு, பித்திருக்கள் வழிபாடு, சாபம் நீக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வீட்டில் உள்ள முன் முன்னோர் முதியோர்கள், அதாவது பேர குழந்தைகளுக்கு அவங்களோட தாத்தா பாட்டி இவங்கெல்லாம் ஆசீர்வாதம் செய்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இன்றைய நாளில் செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து அடுத்த விசேஷ தினம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மார்கழி இருபத்தி ஏழாம் தேதி தான் அடுத்த விசேஷ தினம் வருது. சனி பிரதோஷம் பார்த்தீங்கன்னா மகாலய பிரதோஷம்னு சொல்லக்கூடிய பிரதோஷ தின நாள் வருது. சிவ ஆலய வழிபாடுக்கு மிகவும் உகந்த நாளாக இருக்குது. அடுத்து மார்கழி இருபத்தி ஒன்பது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு பௌர்ணமி திதி வருது. இது பார்த்தீங்கன்னா அண்ணாமலையாரை வழிபடக்கூடிய, அண்ணாமலையாரின் முழு அருளை பெறக்கூடிய மிகவும் உகந்த ரொம்ப நல்ல நாளாக இருக்குது. இன்றைய தினம் கிரிவலம் சென்று முழு ஆசீர்வாதத்தை பெறக்கூடிய ஒரு அற்புதமான நன்னாளாக இந்நாள் இருக்குது.
இப்படிப்பட்ட சிறப்பு தினங்களோட அடுத்து என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்க, கிரகங்கள் இரண்டு கிரகங்கள் சுக்கிரன் புதன், மாதக்கோள்களான சுக்கிரன் புதன் இருவருமே பார்த்தீங்கன்னா பெயர்ச்சி அடைகிறாங்க இந்த மார்கழி மாதத்துல. இவர்களின் பெயர்ச்சி பலன்களும் எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போறோம். இப்ப புதன் பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு மார்கழி பதினேழாம் தேதி பாருங்க, அவர் சூரியன் கூட சேர்ந்து புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்துறார். அடுத்து இரண்டாவதாக மார்கழி பதினைந்தாம் தேதி அவர் பார்த்தீங்கன்னாக்க சுக்கிரன் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகர ராசியில இருக்கிறவர் கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஏற்கனவே கும்ப ராசியில சனி பகவான் இருக்கிறார், தன்னுடைய நண்பர் கூட போய் இணைகிறார். ஸோ இந்த இணைவால என்ன மாதிரி பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறதை பற்றி, அப்ப கிரகங்கள் இப்ப ஸ்தானபலம் பெற்ற இடங்களும் பெயர்ச்சி பலன்களும் எப்படி இருக்குது, பார்வை பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதை பற்றி விரிவாகவும் தெளிவாகவும் நட்சத்திர பலன்களோட நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில இப்ப கிரகங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் ஸ்தான பலங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கையில காலச்சக்கரத்தின் இரண்டாவது இடத்துல பார்த்தீங்கன்னா குரு பகவான் வக்ர நிலையிலே இருக்கிறார். அடுத்து நான்காம் இடத்துல செவ்வாய் பகவான், ஆறாம் இடத்துல கேது பகவான் இருக்கக்கூடிய ஒரு நிலை. அடுத்து பாருங்க ஒன்பதாம் இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரியனும், எட்டாம் இடத்துல புதனும், பத்தாம் இடம் சொல்லக்கூடிய மகர ராசியில பார்த்தோம்னாக்க சுக்கிரனும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. பதினோராம் இடத்துல பார்த்தீங்கன்னா சனி பகவான், பனிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடியது ராகு பகவான். ஸோ இப்படிப்பட்ட கிரக அமைப்புகள் அப்படிங்கிறது இதான் ஸ்தான பலம் பெற்றிருக்குது இந்த மாதத்துல. ஸோ இந்த கிரக ஸ்தான பலங்கள் பெற்ற இடங்களும் கிரக பெயர்ச்சிகளும் என்ன விதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்க போகுதுங்கிறத விரிவா நட்சத்திர பலன்களோட இப்போ உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிறதை பற்றி முழுமையாக நட்சத்திர பலன்களோட பார்க்க போறோம். கடைசி மட்டும் உங்களோட ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இப்போ உங்க ராசிக்கு பார்ப்போம். ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய சுக்கிரன் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல மிக அருமையா அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு நல்ல நிலை ஏற்பட்டிருக்கு. அதுவும் அவரோட நட்பு வீட்டில் அமர்ந்திருக்கிறதுனால இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வேலை, தொழில், அதாவது வேலைக்காக வெளியூர் போகிறது, வெளிநாடு போகிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஒரு நல்ல ஸ்தானபலம் பெற்றிருக்கிறதுனால மனசுல ஒரு மகிழ்ச்சி அப்படிங்கிறது ஏற்படுது. அது மட்டும் இல்லாமல் உடல்ல ஒரு ஆரோக்கியம் அப்படிங்கிறது மெயின்டைன் ஆகக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைந்திருக்கு. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஏதேனும் உங்களுக்கு வேண்டுதல்கள் இருக்குது, கோவில் சம்பந்தப்பட்ட வேண்டுதல் இருக்குன்னா அந்த காலத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.
அதே போல் ஆலய வழிபாடு, ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், தொண்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதே போல் பார்த்தீங்கன்னா ஆன்மீக சுற்றுலா போகிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் ரிஷபராசி அன்பர்கள் வயதிற்கேற்றவாறு இந்த விஷயங்கள் போகணும்னு முயற்சி பண்ணீங்கன்னா இந்த காலகட்டத்தை பயன்படுத்துங்க. மிக அருமையான காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்கள் ராசிக்கு ஐந்து குடையவர் அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, வர்ற மார்கழி பதினேழாம் தேதி சூரியனோட சேர்ந்து எட்டாம் இடத்துல சூரியனோட போய் சேர்றார். அப்போ ஏழில் இருக்கக்கூடிய புதன் எட்டில் சூரியனோட சேரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது திடீர் அதிர்ஷ்டத்தை உருவாக்குது. அரசு சார்ந்த காரியங்களில் ஒரு அதிர்ஷ்டத்தை உருவாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்போ ஏதேனும் அரசு தேர்வுகள் எழுதிருக்கீங்க அல்லது அரசு காரியங்கள் ஏதேனும் தடைபட்டிருக்கு அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அது சார்ந்த முயற்சிகள்லாம் கைகூடக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகுது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பேப்பர் ஒர்க்குகளில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். புதுசாக ஏதேனும் பேப்பர் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனம், ஒரு முறைக்கு இரு முறை பார்த்து கையெழுத்து போடுறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அடுத்து உங்களுக்கு திருமண சம்பந்தப்பட்ட வரன்கள் வர்றது, அது சம்பந்தப்பட்டு பேசுறது, அது சம்பந்தப்பட்டு ஏதாவது ஏற்பாடுகள் நடக்குது அப்படின்னா இந்த காலகட்டத்தில் பேசிக்கிறது, இது சம்மந்தப்பட்டு பார்க்கறது, பேசுறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நீங்கள் இந்த காலகட்டத்தில் செஞ்சுக்கலாம், டிஸ்கஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் ரொம்ப நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதே நேரத்தில் குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு, குழந்தைகளுக்கு உங்களோட படிப்பு சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ஏன்னா ஏழாம் இடம் போட்டித் தேர்வுகளில் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது குழந்தைகள். அது மட்டும் இல்லாமல் போட்டி பந்தயங்களில் ஜெயிக்கிறது அப்படிங்கிற ஒரு அமைப்பெல்லாம் குழந்தைகளுக்கு நல்லா இருக்குது. குழந்தைகளோட புத்திசாலித்தனம் இயங்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ரிஷபராசி அன்பர்களுக்கு ஏற்பட்டிருக்கு. அதே நேரத்தில் பத்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதும், வருகின்ற மார்கழி பதினைந்தாம் தேதி சுக்கிரன் போய் அவர் கூட இணைகிறது, ராசிநாதன் இணைகிறது அப்படிங்கிறது தொழிலில் ஒரு ஒரு பெரிய மாபெரும் முன்னேற்றத்தை சந்திக்க போறீங்க. தொழிலில் ஒரு பெரிய விஷயத்தை கையாளக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படுது. தொழில் சார்ந்த முதலீடுகளை ஈர்க்க போறீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. தொழிலாளர்கள் நிறைய கிடைக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்கு. பல்வேறு விதமான உதவிகள் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்ப ராசிநாதன் பத்து குடையவனோடு சேர்ந்து தொழிலதிபதியோடு சேர்ந்து இணைவது, அதுவும் நண்பர்களாக இருந்து இணைவது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். அதாவது வியாபாரத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் காணக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இதுலேயும் குறிப்பாக வேலை செய்கிறீங்க அப்படின்னா உங்கள் வேலைக்கு மிகப்பெரிய அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. கௌரவம், அந்தஸ்து, உங்களோட வேலைக்கான அங்கீகாரம் கிடைக்கிறது, பாராட்டுக்கள் கிடைக்கிறது. அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நிகழக்கூடிய ஒரு நல்லதொரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் அஸ்யூஷுவலாக உங்களுக்கு பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு அப்படிங்கிறவர் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பல்வேறு விஷயங்களில் உதவிகரமாக இருக்கிறார்.
என்ன விதமான உதவிகளை அவர் கொடுக்குறாரு அப்படின்னு பார்த்தோம்னாக்க, நீங்கள் செய்கிற தொழில் வேலை வாய்ப்புகளில் கூடுதல் கூடுதலாக, அதாவது இரட்டிப்பு லாபம் பெறுவதற்கான வழிவகைகளை பண்ணி கொடுக்கறதுல அவர் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தவராக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் இருக்குது. ஆக மொத்தத்தில் இந்த ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் மட்டும்தான் உங்கள் மனநிலையில் ஒரு குழப்பத்தை உருவாக்குறாரே தவிர மற்றபடி உங்களுக்கு இந்த கோச்சார நிலைகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துக்கு மிகவும் உகந்ததாக நல்லதாக தான் இருக்குது. அதுலேயும் ஏழு பன்னெண்டு கூடையவர் மூணுல நீசமாயிருக்கிறதுனால கொஞ்சம் மனைவி மனைவி குடும்பம் சார்ந்தவர்கள், அதேன்னு வெளியில் வெளியூர் வெளிநாடு தூரதேச பயணம் போகிறது இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து முடிவு பண்ணுங்க. இப்போ நீங்கள் என்ன விதமான வழிபாடுகள் செய்யலாம் அப்படின்னு பார்க்கையில் இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில் நீங்கள் செவ்வாய்க்கிழமைகளில் முருகர் வழிபாடு செஞ்சுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. செஞ்சுட்டு வாங்க. நன்றி, வணக்கம், வாழ்த்து.